மழை பெய்து தோட்டத்தில் புதினா பறிக்க வந்திருக்கிறோம். பூண்டு வெங்காயம் எல்லாமே நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு நல்ல புதினா போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி கர்நாடகா ஸ்பெஷல் டிஷ். இது பேர் சாஹூ. இது எல்லா காய்கறியும் போட்டு பண்ணுற குருமா மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன். இதுக்கு தேவையான சாமான்லாம் அந்த 2 பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம் அதை அரைக்கிறதுக்கு. இது வெங்காயம், பூண்டு, மசாலா எதுவும் இல்லாமலே இது நல்ல நம்ம செய்யலாம். இதை 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 15 கேஷ்யூநட், 3/4 இன்ச்சு இஞ்சி, 10-12 தேங்காய் கீரல், 2 பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதை தவிர காய்கறிகள் வந்து நம்ம வழக்கமான காயோடு சேர்த்து, இது ப்ராட் பீன்ஸ் அப்படின்னு பேர். இது நம்ம வீட்டில் காய்க்குது. இந்த பீன்ஸ் மாதிரி இருக்கிற அந்த காய்களுக்குள்ளே இந்த முத்து மாதிரி, இந்த பட்டாணி மாதிரி பெரிய சைஸில் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. புதினா பறிக்க போகும்போது நான் அதை போய் பறிச்சுட்டு வந்தேன். ஸோ இப்போ அந்த பீன்ஸ் அந்த அதோடு சேர்த்து மற்ற காய்கறிகள் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோன்னு பாருங்கள். நம்ம தோட்டத்து தக்காளி தான். அப்புறம் கடையில் வாங்கின கேரட் அண்ட் பீன்ஸ் அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். தாராளமாக இதில் உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். பட் நான் வந்து வெறும் க்ரீன் வெஜிடபிள்லே பண்ணலாம் அப்படின்னு இன்றைக்கி இதை பண்ணுறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கேஷ்யூநட், 1 டீஸ்பூன் ஜீரகம், 4 கிராம்பு, அதில் நம்ம எல்லா க்ரீன்ஸும் தேங்காய், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து பொட்டுக்கடலையும் சேர்த்து 3/4 டம்ளர் தண்ணீர் விட்டு வெண்ணெயாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் வச்சு 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டு அது உடனே நம்ம எல்லா காய்கறிகளும் பீன்ஸ், ப்ராட் பீன்ஸ், கேரட், தக்காளி இத்தனையும் போட்டு உப்பு போட்டு ஒரு 3/4 டம்ளர் தண்ணீர் விட்டு சிம்மில் வச்சு வேக விடுறோம். நம்ம வீட்டில் உள்ள பட்டாணி தான் இதுவும், அதையும் 2-3 இருந்தது, அதையும் போட்டுட்டேன் இதில். ஸோ இது நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். நல்லா வெந்துருத்தான்னு முதல்ல செக் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த விழுதையும் அதில் போட்டோன்னா மிக்சியை அலம்பி ஒரு அரை டம்ளர் தண்ணீர் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இது சட்டுன்னு ஆகிடும். இந்த பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். ஸோ அருமையான சாகு ரெடி. இது பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அவசியம் செய்து பாருங்கள். Thank you so much.